அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுக்கும்போது ரெசிபி ஷேர் பண்ணுங்கக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கும்பகோணம் கடப்பா. கும்பகோணத்தில் மார்னிங் டைமில் பார்த்திங்கன்னா எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இட்லி தோசைக்கு இந்த கடப்பா இல்லாமல் சர்வ் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ருசியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுக்குற இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லியும் இட்லி தோசைக்கு வந்து சட்னி சாம்பார்னு செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு டைமாகவும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். வாங்க எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த கடப்பா செய்கிறதுக்காக ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குக்கரில் பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு வந்து இந்த கடப்பாக்கு மெயினான இன்க்ரீடியன்ட். ஸோ பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு வந்து லைட்டாக சூடு ஏறினா போதும், ஜஸ்ட் ஒரு வாசனை வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசினதுக்கப்புறமா இந்த பாசிப்பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய உருளைக்கிழங்கா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவுமே வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் தான். இப்போ ரெண்டுத்தையுமே தனித்தனியாக வேக வைக்க வேணாம்னு சொல்லிட்டு பருப்பும் உருளைக்கிழங்கும் ஒன்றா சேர்த்து குக்கரில் வச்சுருக்கேன். மூடி போட்டுட்டு ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து வெந்து வர கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம கடப்பா வந்து தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெயில் செய்யும்போது இந்த கடப்பா வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுவுளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டளவுக்கு பட்டை, 2-3 கிராம்பு, இது கூட வந்து 3 பிரிஞ்சி இலை ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காய் இதுக்கு சேர்க்கக்கூடாது. உங்கள் கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கல்பாசி வந்து ஒரு 2 பீஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்த்துக்கல. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிச்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த வெங்காயத்தோடய பார்த்தீங்கன்னா இப்போ 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா கலரும் மாறிடக்கூடாது, அதிகமாக வெந்துடவும் கூடாது. ஜஸ்ட்டு வந்து லைட்டாக சாஃப்டானால் போதும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட வந்து நான் காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்லேயும் சேர்ப்போம். ஸோ இதில் வந்து உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இது வதங்கி வர்ற கேப்பில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு, அதுக்கப்புறமா 7-8 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வேறு எந்த நம்ம காரமும் சேர்க்க மாட்டோம். ஸோ காரத்தை பொறுத்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு நான் இஞ்சி சேர்த்துருக்கேன். கடப்பால் வந்து இஞ்சி சேர்க்கக்கூடாது. நான் வந்து ஒரு வாசனைக்காக மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல் வந்து உங்கள் குவான்டிட்டியை பொறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 10 முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கசகசா தான் சேர்க்கணும். உங்ககிட்ட கசகசா இருந்துச்சுன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே துபாயில் கசகசா கிடைக்காது அப்படிங்கிறனால நான் வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி சேர்த்தாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இது கூடவே வந்து 3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கல்லையும் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரே ஒரு ஸ்டார் அனியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே சேர்த்துட்டு ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைச்சிடக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. மீடியமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா குருமா வந்து வளவளப்பாக நல்லா இருக்காது. ஸோ கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடு வெங்காயம் பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கி வந்திருக்கு. இது கூட 2 தக்காளி பழம் மீடியம் சைஸ் தக்காளியாக சேர்த்துருக்கேன். தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளியும் இந்த குருமாக்காக தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, லைட்டாக வந்து சாஃப்டானா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம வந்து வெங்காயம் தக்காளியோட சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா இந்த மசாலாவை ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வதங்க விட்டுக்கலாம். லைட்டாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம வந்து ஏற்கனவே வந்து குக்கரில் பாசிப்பருப்பு வேக வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பாசிப்பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மசாலாலேருந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து வேக வச்ச பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு 1 2 2 மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வந்து கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டதுக்கப்புறமா அப்படியே எடுத்து நம்ம வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நான் வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு வந்து இதில் அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பே கரெக்டாக இருந்தது. நீங்கள் வந்து உங்கள் தேவையான அளவுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கடப்பாக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா வந்து இதில் நம்ம பாசிப்பருப்பு, முந்திரி, தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து நமக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. கடப்பா வந்து கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டா தான் இட்லி தோசை கூட நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணி பாசிப்பருப்பை நல்லாவே கலந்து விட்டுட்டேன். இப்போ இது வந்து அதிக நேரம் கொதிக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி வரணும். ஒரே ஒரு கொதி வர ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு ஏற்கனவே ஒன்று வேக வச்சுருந்தேன்னு சொன்னாலே அதை வந்து 1 2 நான் மசிச்சு எடுத்திருக்கேன். அதாவது நம்ம பூரி மசாலுக்கெல்லாம் மசிச்சு எடுத்துக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து மசிச்சு எடுத்து இதில் வந்து கடைசி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நம்ம கொதிக்க விட்டுருக்கலாம். இதில் உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்க்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க. இதில் வந்து பச்சை பட்டாணி, கேரட் வந்து சேர்ப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து இப்போ உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருந்தது, அதனால் அது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கரண்டி வச்சு அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க கொதி வர வரைக்கும். ஏன்னா வந்து இதில் பாசிப்பருப்புலாம் சேர்த்துருக்கனால குருமா வந்து கீழே உங்களுக்கு வந்து உட்காந்துரும், போய் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இது நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறமா கடைசியில் வந்து இதில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பரான கம கமன் வாசனையோட நம்மளோட கும்பகோணம் கடப்பா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இட்லி தோசை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரெசிபியோட மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.